Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடரை ரொம்பவே வந்து முழுசாக நம்பிட்டு இருந்தார் நம்ம விஜய். இவ தான் நம்ம மனைவி, இவ தான் வந்து ரேணுகா, இவ தான் வெண்பாவோட அம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாம வந்து நம்பிட்டு இருந்தார். ஆனால் இப்போ விஜய் தலையில் இடியே விழப்போகுது. அதாவது சுடரை பற்றின எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து விஜயும் வந்து மல்லியுமே ரொம்பவே பாவம். ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேருமே செப்பரேட்டாக வந்து லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரேணுகா வந்ததுனால விஜய் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைனால இப்போ வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மல்லி ரொம்பவே பாவம், மனசு உடஞ்சி போயிடுறாங்க. எந்த ஒரு பொண்ணுக்குமே வந்து நடக்கக்கூடாத அநியாயங்க. ஏன்னா தான் கண்ணு முன்னாடியே தான் புருஷன் வேற ஒரு பொண்ணுக்கு வந்து தாலி கட்டுற கொடுமையெல்லாம் உண்மையிலுமே உலகத்திலேயே மிகப்பெரிய கொடுமை. அந்த கொடுமையை தான் இப்போ வந்து மல்லி வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. ஒன்று அவங்க கடவுளை நம்புவாங்க, அப்புறம் விஜயை நம்புவாங்க. ஆனால் இப்போ விஜய் வந்துட்டு கை விட்டார். ஆனால் அவர் வேணுக்குனே விடலை, சூழல் அவரை வந்து விட வச்சிருச்சு. இப்போ மீதம் இருக்கிறது கடவுள் மட்டும்தான். கடவுளை மட்டும்தான் நம்பிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு ராஜி, ரஞ்சிதா, அப்புறம் நம்ம சுடர் மூணு பேரும் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே எதிரி மல்லி மட்டும்தானே. இப்போ மல்லியோட கதையும் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க இருக்கிற ஹாப்பிக்கு சொல்லவே முடியாத அளவில் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க அவங்க மூணு பேரும். அப்படி இருக்கும்போது தான் விஜயும் மல்லியும் பேசிக்கிறதே இல்லை. ஏன்னா வந்து என்ன பேசிக்கிறது போகுதுன்னே தெரியாமல் இருந்துட்டு இருக்க சமயத்தில் விஜய்க்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி மெசேஜ் வருது. யார் நீங்கள், எதுக்காக என்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் இந்த மாதிரி டாக்டர் கடைசியாக வந்து நான் தான் வந்து ரிப்போர்ட் சொன்னேன், நான் வந்து இப்போ பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லதுமே இந்த இந்த மெசேஜை எல்லார் முன்னாடி தான் வந்து விஜய் படிச்சிட்ருக்காரு. படித்ததுமே வந்துட்டு சுடருக்கு படபடன்னு இருக்குது. எந்த டாக்டர், என்ன, யார் மெசேஜ், என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜய் யார் மெசேஜ் பண்ணுறா, நீங்கள் ஏன் வந்து இப்படி ரியாக்ட் பண்ணிட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, தெரில ரேணுகா யாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்கிறாரு. ஆனால் வந்து நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து சுடர் மாட்டிக்கிட்டா போல, அதனால தான் விஜயோட முகம் இப்படி போகுது அப்படின்ற மாதிரி மல்லிக்கும் வந்து நல்லாவே தெரிய வருது. அப்போ தான் வந்துட்டு விஜய் வந்துட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. ஃபோனில் பேச முடியாது, ஃபோனில் பேசினா நான் மாட்டிப்பேன், உங்களுக்கு சில ப்ரூஃப்கள் அனுப்புகிறேன், அதை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல, என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. அதை அனுப்பிச்சி விட்டார், இவளோட ரிப்போர்ட்டை அனுப்பிச்சி விட்டாங்க. உடனே விஜய் கேட்குறாங்க, இது நார்மல் ரிப்போர்ட்டு தானே, அதில் என்ன இருக்குது, இப்போ எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்கும்போது அப்போ தான் நம்ம அந்த டாக்டர் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க. நான் வந்து சூழ்நிலையினால் மாட்டிக்கிட்டேன் விஜய், ஆனால் வந்து என் மனசு வந்து ரொம்பவே உறுத்திட்டே இருந்தது. நான் இது நாள் வரைக்கும் யாருக்குமே எந்த ஒரு இதுவுமே பண்ணது கெட்டது பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு டாக்டருக்கு நன்றி கடனா நான் இந்த மாதிரி பொய்யை சொல்லிட்டேன், உன் மனைவி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூராக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் வந்து எல்லாருமே வந்து ஏமாற்றி வச்சுருக்காங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. என்ன பண்ணுறது போகிறதே தெரியாமல் வந்து திணறிட்டு இருக்காங்க நம்ம விஜய். என்னடா இது இந்த டாக்டர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மங்கி போயிடுறாங்க. அவங்களுக்கும் சுத்தமாக புரியல, என்ன பண்ணுறது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஸ்டன் அவுட் ஆயிடுறாங்க. என்னடா இப்படி நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேரதிர்ச்சியில் இருக்கார் விஜய். இது எல்லாத்தையும் கேட்ட சுடர் வந்து வாயிலே கை வச்சுட்டு, ஐயையோ இப்போதானே எல்லாமே வந்து சரியாக போயிட்டு இருந்துச்சு, எப்படி இந்த தப்பு நடந்துச்சு, இப்போ நம்ம விஜய்க்கு என்ன பதில் சொல்ல போகிறோம், வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்போ தான் வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சுடர் சொல்கிறாங்க, யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க விஜய், நான் உங்கள் ரேணுகா தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விஜய் ரொம்ப குழம்பி போயிட்டாரு. நான் உங்களை நேரில் பார்க்க முடியுமா டாக்டர் அப்படின்னு கேட்கும்போது, தாராளமாக நான் ஒரு டேட் சொல்கிறேன், அதில் வந்து மீட் பண்ணலாம். ஏன்னா வந்து இப்போ ஃபோன்லேயே பேசுகிறதுனால எது உண்மை பொய் அப்படின்ற மாதிரி தெரியாதுல்ல, அதனால் நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு, என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி இப்படியே எதையுமே விட்டு வைக்கக்கூடாது, நான் தான் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் முடிவுக்கு வர்றாரு. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, என்ன மாதிரி எல்லாத்தையுமே வந்து சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம மல்லி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி விஜய் மனசில் இடம் முடிச்சு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டதுனால நம்ம விஜயுமே வந்து ரொம்ப வந்து இதில் தான் இருந்துகிட்ருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையுமே வந்து சீக்கிரம் வரப்போகுதுன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்க, என்ன மாதிரிலாம் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து நடக்க இருக்குது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி வந்து பாவம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆக போகுது, எப்படிலாம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மல்லி அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க, என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு, எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் பிரச்சனை எந்த மாதிரி போக போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம மல்லியை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, மல்லி என்ன மாதிரியான முடிவுலாம் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.